இன்னைக்கு நடந்து முடிஞ்ச கண்ணன்டஹள்ளி எருதுகட்டுல அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் என்ட்ரி கொடுக்கும் போது வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ரசிகர்கள் வந்து வரவேற்றாங்க. அது வந்து பார்க்கறதுக்கே வந்து ரெண்டு கண்ணு பத்தாது. அந்த ஆயிரக்கணக்கான கூட்டத்தையும் அந்த சத்தத்தையும் நம்ம கேட்கும் போதே நமக்கே புல்லரிச்சு போச்சு. அந்த வீடியோ இதோ உங்களுக்காக.
என்னடா இது? ஆடா எப்போ எவ்வளோ? எட்டு என்ன திலீப் எவ்வளோ? ஏ போதும் என்னடாப்பா, மொத்த பேரு பாரு, மொத்த பேர் போயிட்டாங்கப்பா. பாரு திலீப்பா.
வந்தவன் யாரு? வந்து நகரம் யாரு தெரியுமா தலைவா? நூத்தி முப்பத்தி ஏழாம் நம்பர் ஆளை அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ். மாட்டனா மட்டன சிக்கனா சிக்கன தலைவா, கட்டாய ஆளடிக்கிற மாடு. சென்ற ஆண்டு இந்த மண்ணு இரண்டாம் பரிசை தட்டி சென்றவா, கட்டாய ஆளடியா. சென்றடமெல்லாம் வெற்றிட பெற்ற பல பல பரிசுகளை தட்டி சென்ற காலை நூத்தி முப்பத்தி ஏழு அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ்.
நான் அட்டை அட்டை காட்டினா மேம்பர் நூத்தி முப்பத்தி ஏழு நம்பர் காலை அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீஸ் கோவிந்தராஜ் மாமாவுடைய காலை ஃபுல்லா ரைட் வரும் தலைவா. மந்தலக்கிறவர்களுக்கு ஒரு பணிவான வேண்டுகோள், தயவு செய்து உள்ள நின்னுக்கிற சிங்கங்கள் உஷார். வர்ற மாடு ரைட்டு லெப்ட் சென்டர் மூணு விதமா போகும். மந்தல இருக்கிறவங்க உஷாரு உஷார். எப்பா தமிழர் சார் ஒரே நாள் போயிட்டு போற வீட்டுக்கு. ஆமா தட்டி தருவா. நம்பர் நூத்தி முப்பத்தி ஏழு காலை அச்சமா தமிழ்நாடு போலீஸ் தட்டி தருவா. இழுத்து விடு.
கட்டாய ஆளடி தலைவா, பாருக்குள்ள உஷாரா இருந்துக்கோ, எப்படி வேணாலும் வரும். ஆஹா, achamangalam tamilnadu போலீஸ் தொண்ணூத்தி எட்டு பாயிண்ட். வாழ்க்கை தலைவர் அச்சமங்கலம் தமிழ்நாடு போலீசுக்கு வாழ்த்துக்கள்.